18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே, வழக்கம் போல பரபரப்புக்கும் சுவாரஸ்யத்துக்கும் கொஞ்சமும் பஞ்சம் இல்லாம ஏகப்பட்ட விஷயத்தை உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். தர்பாரை தொடங்கிடலாமா?
ஏ செம சீனு பூ.
செம சீனுமால முதல்ல பார்க்க போறது ஒரு மாசான சீனுங்க. அப்படி என்னப்பான்னு கேட்டீங்கன்னா, நேரு உள்விளையாட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ரோபோ ஒன்று அப்படி கையை குலுக்கி வரவேற்பு சொல்லியிருக்கு. அந்த காட்சிகளை பாருங்களேன். நிகழ்ச்சியில பேசுற முதலமைச்சர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆசிரியர்கள் பாட புத்தகங்களை தாண்டி பல விஷயங்களை கத்துக் கொடுக்கணுமப்பா அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சாதிய எண்ணம் மாணவர்கள் மத்தியில மேலோங்காம பாத்துக்குங்க, சமூக பாடத்தை சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
கல்வி தொடர்பா நீங்க செய்ய போற பணிகளை தாண்டி மாணவர்களுக்கு சாதிய உணர்வு, பாலின பாகுபாடு போன்ற பிற்போக்குத்தனங்கள் தலையெடுக்காம நீங்க தான் பார்த்துக்கணும். சமத்துவம் மற்ற சமூக நீதியின் தேவையை பற்றி மாணவர்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
விஞ்ஞானம் வளர்ந்துட்டு வர வேகத்துல வெண்ணி வைக்கிறது எப்படின்னு கூட கூகுளை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் போல் இருக்கு. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? விஞ்ஞானம் வேற, சிந்தனை வேறங்க. தயவு செஞ்சு சிந்தனையை விட்டுறக்கூடாது. தொழில்நுட்பம் வளர்ந்துக்கிட்டே வருதுன்றதுனால எதுக்கு எடுத்தாலும் அதை சார்ந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
எதுக்கெடுத்தாலும் டெக்னாலஜியை மட்டுமே நம்பி இருக்கிற தலைமுறையா நம்ம மாணவர்கள் மாறிவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கூகுள் கிட்ட கேட்டுக்கலாம், ஏஐ கிட்ட கேட்டுக்கலாம் என்ற மெத்தனம் வந்துவிடக்கூடாது. தொழில்நுட்பத்துக்கும் மனித சிந்தனைக்குமான வேறுபாட்டை உணர்த்தணும். அறத்தின் வலிமையும் நேர்மையின் தேவையும் மாணவர்களுக்கு நீங்க தான் கற்றுக் கொடுக்கணும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல வழக்கம் போல தபால் நிலையத்தை திறந்து ஊழியர்கள்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ திடுக்கிடும் சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. என்னப்பான்னு கேட்டீங்கன்னா, தக்காளிக்கு உரிய விலையை நிர்ணயம் செய்யணுங்க, அதுக்காக தமிழ்நாடு அரசுக்கு தக்காளி அனுப்புறோம் அப்படின்னு தக்காளியை கொண்டு வந்து நூதன முறையில் விவசாயிகள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
விலை குறைஞ்சு போச்சு, அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறோம். நாங்கள் வந்து உங்கள் தபால் நிலையத்திலிருந்து அனுப்புனது ஒரு அங்கீகாரம் கிடைக்கட்டுன்னு வந்திருக்கோம். நீங்களும் எங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் தான், உங்களை கொச்சைப்படுத்த வரல.
பரபரப்பான கூட்டத்துக்கு மத்தியில பேசுற விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்ணா ஒண்ணு சொல்ற பாத்துக்குங்க, களத்துக்கு வர்றது நமக்கு ஒண்ணு புதுசு இல்லப்பா.
நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன். இதே நாகப்பட்டினத்துல 14 வருஷத்துக்கு முன்னாடி 2011ல February 22 இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா? இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு புதுசு இல்ல கண்ணா. எப்போ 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 வந்தாச்சு. என்ன ஒண்ணு, முன்னாடிலாம் விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம். இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிக்கிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அன்னைக்கும் சரி, இன்னைக்கும் சரி, இனிமேலும் சரி, மக்களுக்காக மக்களோட நிக்கிறது தான். இது புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரி.
அப்புறம் சனிக்கிழமை மக்கள் சந்திப்பு, சனிக்கிழமை மக்கள் சந்திப்பு, what is this சனிக்கிழமைன்னு ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்கிறாங்களா இல்லையா? அதுக்கு அவரே பதில் சொல்லியிருக்கிறார். என்னன்னு பாருங்களேன்.
இந்த டூர் பிளான், இந்த ஷெட்யூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. அது ஒன்றும் இல்லை, உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது. முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம். லீவு நாட்கள்ல ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றதான் அந்த எண்ணமே. அது மட்டும் இல்ல, அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா? அதனாலதான் இந்த ஓய்வு நாட்களா பார்த்து இப்படி செலக்ட் பண்ணோம்.
ஒரு இடத்துல என்னடானா கேபிளை பிடிக்கி விடுறாங்க, அடுத்த இடத்துக்கு போறப்ப கரண்ட்டை கட் பண்ணி விட்டுறாங்க. இப்படி ஏகப்பட்ட குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் சரியாப்பா? அப்புறம் RSS தலைவர்களோ பிரதமரோ உள்துறை அமைச்சரோ வந்தா இப்படிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
அங்க பேசக்கூடாது, இங்க பேசக்கூடாது, 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். அதுலயே அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் தான் எதை தான் பேசுறது? அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு. அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன் சிஎம் சார், ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன், முடியாதுல, பேஸ்மெண்ட் அதிரும்ல. நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே.
சார், சுத்தி வளச்செல்லாம் பேச விருப்பப்படலை சார். நான் நேரடியாகவே கேட்கிறேன், மிரட்டி பார்க்குறீங்களா இல்லை என்னைய மிரட்டி பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறார் தவெக தலைவர் விஜய்.
பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா? பஸ்ஸை விட்டு வெளியில வரக்கூடாதா? கையை இவ்வளவுதான் தூக்கணுமா? இப்படியே வரணுமா? மக்களை பார்த்து சிரிக்காத, மக்களை பார்த்து கையசைக்காத, இப்படியெல்லாம். ஐயோ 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 ஐயோ, நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க. செம்ம காமெடியா இருக்குங்க. I am just enjoying like anything. நேரடியாவே கேட்கிறேன், சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார்.
சரி, ஒரு வழியா நாகையில பேசி முடிச்சாச்சு. அடுத்து திருவாரூர் பக்கம் வண்டியை விடுவோம் அப்படின்னு போக வண்டி நகரத்துக்கே முடியலப்பா, அந்த அளவுக்கு கூட்டம். இன்ச் இன்ச்சா இன்ச் இன்ச்சா போய்கிட்டு இருக்க கிரேன்ல ஆளுகிற மாலையை போட்டு உற்சாகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க தவெக தொண்டர்கள். அதாவது ஒரு நடிகர் வராருன்னா கூட்டம் வரத்தாங்க செய்யும், எப்படியாச்சும் பார்த்துடணும், போட்டோ எடுத்துடணும் அப்படின்றதுக்காக வருவாங்க. அதெல்லாம் ஓட்டா மாறும் அப்படின்னு நினைக்க கூடாதப்பா, அதெல்லாம் தப்பு கணக்கா போயிடும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஆமாவா இல்லையா? ஆமா, அதுக்கு அவரே பதில் சொல்லியிருக்கிறார். பாப்பாமா.
ஒரே ஒரு டவுட்டு, எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா? Thank you, thank you, கோடான கோடி நன்றிகள், thank you.
ஐபோன் 17 சீரிஸ் உடைய விற்பனை இந்தியாவில் தொடங்கியிருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் சில பேர் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னப்பா இப்படி அடிச்சுக்கிறீங்களேன்னு கேட்டால் கூட்டத்தில் கைகலப்பாயிருக்கு ஃபோன் வாங்க போகிறப்ப. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நிறைய பேர் ஆர்வமாக வாங்குறாங்க. அது எதுக்காக வாங்குறாங்க? ஸ்டேட்டஸ்க்காக வாங்குறாங்களா, இல்லை சும்மா உபயோகப்படுத்துறாங்களா, உண்மையிலேயே பயன் இருக்கா? இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்குல்ல. அந்த எல்லா கேள்வியும் மக்கள் கிட்ட கேட்டிருக்கோம். மக்கள் பல விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்போமா.
அட்வான்ஸ்மெண்ட், அது நல்ல அட்வான்ஸ்மெண்ட், எதுவுமே இல்லை பார்த்துக்கலாம். ஒரு உலகத்தை கையில் கொண்டு வந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதை வச்சு நல்லா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் ஆசைப்படுறாங்க, வச்சு ஒரு கெத்து பார்க்குறாங்க, அடுத்த மதிக்கணும்னு பார்க்குறாங்க. சில பேர் தான், பட் முக்கால்வாசி பேர் கொஞ்சம் அதான் நினைக்கிறேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, அட்வான்ஸாக இருக்குது.
இது செல்வந்தர்கள், நிறைய பணம் இருக்கக்கூடியவர்கள் தன்னிடம் இருக்கிற பணத்தை ஆடம்பரமாக காண்பிப்பதற்காக வாங்கக்கூடிய ஒன்று.
தேவையில்லாத ஒன்று. 1 லட்ச ரூபாய் போட்டு ஒரு பிஸ்னஸே பண்ணிடலாம். இல்லாதப்பட்டவங்க இருக்கும் போது அது ஒரு பிஸ்னஸாக பண்ணலாம்.
சேஃப் அதில் நிறைய இது இருக்குது. அது யாருங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இவங்களுக்குலாம் அது ஒரு சேஃபானது.
செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸு, இப்போ இருக்கிற ஏஐ டெக்னாலஜி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நல்லா யூஸ் ஆகுது.
வந்து கெத்துக்காக மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஃபோட்டோ கிளாரிட்டியாக இருக்கணும், டிசைனிங் பண்ணணும், அந்த மாதிரி இதுக்காக மட்டும்தான் ஐஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. மற்றபடி வேலைக்காக ரொம்ப யூஸ் ஆகுதா அப்படின்னு கேட்டால் அது எங்களுக்கு தெரியல.
டெக்னிக்கலாக தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, அதுக்காக தான் நான் யூஸ் பண்ணுறேன். மற்றபடி ஐஃபோன் வந்து கெத்துக்காக வாங்குறாங்க.
ஐஃபோன் வந்து மெயினாக வந்து கெத்துக்கு வேண்டி தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை விட ஆண்ட்ராய்டு எல்லா ஆப்ஷனும் இருக்குது.
அது ஒரு கெத்துனா கிடையாது, அது அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணோம்னா அது ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் பெஸ்ட்டாக இருக்கும். ரேட் வைஸும் சரி, யூசேஜும். இப்போ ஐஃபோன்னா வந்து உங்களுக்கு வந்து ரேட்டும் அதிகமாக இருக்குது.
அதுக்கு வந்து பணக்காரங்க மட்டும் யூஸ் பண்ணுற ஃபோனாக ஒரு காலத்தில் இருந்தது. இன்னைக்கு அது கெத்துன்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் வாங்கி வச்சிருக்காங்க.
ஒரு எங்களுக்கு ஏற்ற அப்ளிகேஷனுக்கு ஆண்ட்ராய்டு போதும். ஐடி லெவலில் கொஞ்சம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு சில பேருக்கு அது இதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
நாகையில பேசின தவெக தலைவர் விஜய் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வச்சார். குறிப்பா நாகூர் மருத்துவமனை தொடர்பாக ஏகப்பட்ட விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் பதில் சொல்லியிருக்கிறார். பாப்போமா?
அதான் நாகூர் மருத்துவமனை நான் தான் கேட்டேன். நாகூர் மருத்துவமனைக்கு, நாகை மருத்துவமனை இல்லை, நாகப்பட்டினத்தில் இருக்கிற மருத்துவமனை வேற, நாகூர்ல இருக்கிற மருத்துவமனை வேற. நாகூர்ல மருத்துவமனையில் மகப்பேறு மருத்துவர் இருக்க மாட்டாங்க. நாகூர்ல தான் இப்போ மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனை இருக்கு. அங்க போய் பார்க்க சொல்லுங்க, எத்தனை மகப்பேறு மருத்துவர்கள் இருக்காங்கன்னு தெரிய வரும். அதுக்கு இதுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் தான் வித்தியாசம். இந்த மருத்துவமனைக்கு பதிலாக தான் அங்கே இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கட்டி 500 படுக்கைகள் கொண்ட மிகப்பெரிய மருத்துவமனை இருக்கு. இந்த நாகூர் மருத்துவமனையில் இல்லைன்னு சொல்றது யாரோ எழுதி கொடுத்து சொல்ற படிக்கிறது. நேராக போய் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் அவங்க கட்சிக்காரங்களே போய் பார்த்தாங்கன்னா தெரியும் எத்தனை மருத்துவர்கள் இருக்காங்க.
முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, விஜய்க்கும் பாஜகவுக்கும் ஒரு கடமை இருக்கு, திமுகவை வீட்டுக்கு அனுப்புற கடமை எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எங்களுக்கு போடுறதெல்லாம் வந்தா வரவங்க ஓட்டு போடுறாங்க. இன்னைக்கு வந்து விஜய்க்கு வருவங்களாம் ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. தேர்தலில் வரட்டும், வேடிக்கை பார்க்க கூட்டம் வரும். அப்படி பார்த்தா கூட்டமே வரலன்னு எங்களுக்கெல்லாம் சொல்லாதீங்க.
ஆமா, தனுஷுக்கு வரும், ரஜினிக்கு வரும். தம்பி வந்திருக்கிறார். அவர் திமுகவுக்கு சவாலா இருக்கட்டும், திமுக எதிர்ப்பை இன்னும் தீவிரப்படுத்தட்டும். இன்னும் சொல்ல போனா திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற கடமை எங்களுக்கும் இருக்கு, விஜய்க்கும் இருக்கு. அதைத்தான் நான் சொல்றேன். நிச்சயமா விஜய் பாஜக நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அவரு இப்ப நான் கேக்குறேன், இது தம்பிகிட்ட கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும். இது பார்லிமெண்ட் தேர்தல் இல்ல, இது வந்து சட்டமன்ற தேர்தல். யாரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்காங்களோ அவங்களதான் அனுப்பணும். சட்டமன்ற தேர்தல்ல கோட்டைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறது திமுக, அவங்களதான் அனுப்பணும்.
சுத்தி சுத்தி தவெக தலைவர் விஜயனுடைய பரப்புரை, அதை சார்ந்து அரசியல் நகர்வுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த நாதாக்கா தவெக இந்த இரண்டு கட்சிகளையும் பின்னாடிலிருந்து இயக்கி களத்துல இறக்கி இருக்கிறதே பாஜக தானப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
இப்ப இன்னமும் வந்து திமுகவை வந்து வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக திமுக எதிர்ப்பை முன்னிறுத்துகின்ற கட்சிகளை அவங்க இறக்கி விடுறாங்க. அதாவது பாஜகவுடைய ஒட்டு குழுக்கள் அப்படின்னு ரெண்டு கட்சி இருக்கு அப்படின்னா, ஒண்ணு விஜய் தலைமையிலான தவெக, இன்னொரு ஒட்டுக்குழு சீமான் தலைமையிலான நாதக. ரெண்டுமே பாஜகவுடைய ஒட்டுக்குழு. இப்ப வந்து நாங்க திராவிட எதிர்ப்பை முன்னிறுத்துறோம் சொல்லி சீமான் சொல்றாரு. திராவிட எதிர்ப்பை முன்னிறுத்துறாரா திமுக எதிர்ப்பை முன்னிறுத்துறாரா நான் மக்கள் மத்தியில் நான் கேட்கிறேன். அப்ப இவர் வைக்கக்கூடிய அந்த வெறுப்பு அப்படிங்கிறது திராவிட இயக்கங்கள் மீதான வெறுப்பை தாண்டி திமுக மீதான வெறுப்பை தான் கட்டமைக்கிறாரு. அதே வெறுப்பை தான் வந்து விஜயும் திமுக மீதான வெறுப்பை தான் கட்டமைக்கிறாரு. ஏன்னா அரசியல் ரீதியான எதிரி வந்து திமுகவை தான் வந்து விஜய் வந்து சொல்றாரு. அப்ப ரெண்டு பேருக்குமான இலக்கு அப்படிங்கிறது திமுகவை வீழ்த்துவது. இந்த ரெண்டு பேருக்கான இலக்கை நிர்ணயிப்பது பாஜக. திமுகவை வீழ்த்தி விட்டால் பாஜக வந்து எளிதில் வந்து அடையலாம்.
தப்பு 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 தப்பு. அவர் செஞ்ச தப்பு தாங்க எல்லாத்துக்குமே காரணம். அவர் செஞ்ச தப்பால என்ன இருக்கு தெரியுமா? என்ன இருக்கு தெரியுமா? அதிமுக வாக்குகள் எல்லாம் தவெக பக்கம் போச்சுடா, அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம்னு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
கார்த்திக் வந்தாரு 2014 சிவகாசிக்கு எங்களுக்கு பிரச்சாரத்துக்கு. அப்ப பயங்கரமான கூட்டம் இருந்துச்சு. ஆனா வாக்குப்பட்டியை திறக்கும் போது அந்த அதிர்ச்சியும் ஆச்சரியமும் காத்திருந்தது. அதனால கூட்டம் என்பது வேறு, வாக்கு என்பது வேறு. இது எல்லாம் அண்ணன் பழனிசாமி கையில இருக்கு. அண்ணன் பழனிசாமி அவர்களுடைய தவறுகள் தான் தாவாக்கா வாக்கா மாறப்போதே ஒழிய, அமித்ஷாட்ட போய் அதிமுகவை அடகு வைக்கிறதுல ஆரம்பிச்சு எல்லா வேலையும் நம்பகத்தன்மை இல்லாத வார்த்தைகள் பேசி, முன்னுக்கு முன்னான வார்த்தைகள் பேசி அண்ணன் பழனிசாமி அவர்கள் தான் திரு விஜய் அவர்களை எதிர்கட்சி இடத்தை நிரப்ப வைக்க போறாரு ஒழிய மத்த எதுவுமே அடுத்த காரணம் தான்.
காதல் புனிதமானதுன்னு சொன்னவர் கூட்டணி புனிதமானது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாரு. எல்லாம் சுயநலம் தாங்க, எல்லாத்துக்கும் காரணம் சுயநலம் தான் அப்படின்னு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாங்க பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன். யாரை பத்தி பாருங்க.
திமுக என்னெல்லாம் சொன்னாலும் அதுக்கு நாங்க கேட்கணும். திமுக என்னெல்லாம் சொல்லுதோ அடிபணியணும். அப்ப சுயநலத்திற்காக உங்களுக்குன்னு கூட வந்த கட்சியில உள்ளவங்களெல்லாம் அங்கீகாரம் இல்லாம செய்துட்டு அவருக்கு ஒரு எம்பி பதவி கிடைத்த உடனே டோட்டலா திமுகவோட ஊதுகுழலா மாறிட்டாரு. அப்ப அன்னைக்கு டிவி உடைச்சது என்னாச்சு? மாற்று அரசியலை கொண்டு வருவேன்னு சொன்னது என்னாச்சு? ஆக அப்பட்டமான சுயநல அரசியல். காதல் புனிதமானதுன்னு சொன்னவர் கூட்டணி புனிதமானதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. சொன்னப்பதான் எங்களுக்கு அவரு புனிதமானதுன்னு சொல்றப்பதான் எல்லாத்துக்கும் அதுதான் ஞாபகம் வருது. அவர் எதை புனிதமானதுன்னு சொல்லிக்கொண்டு இளைஞர்களுக்கெல்லாம் அவர் பாடம் எடுத்து கொண்டு இருந்தாங்க. என்ன புனிதங்க? நான் கேட்கிற கட்சி எதுக்கு ஆரம்பிச்சீங்க?
அப்புறம் என்ன, ஜாலியாக சிரிச்சுட்டே ரசிச்சுட்டே பார்த்துருப்பீங்க. ஆனால் கடையை மூடுற நேரம் வந்துருச்சு. மறுபடியும் இதே மாதிரி ஒரு தர்பாரில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் நந்தா. இது 18 Darbar.
18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.